ஏய் யாரா இவங்க?
ராஜா ராஜா மாத்தான் ராஜ உத்தன் ராஜ புத்தன் ராஜா கோலாகூடிய
ஐயோ ஏய் யாரா இவரு?
மந்திரிமார் நான் தனித்தனி நான் சொல்ல முடியாது. மந்திரிமார் அனைவருக்குமே இந்த 10 நாளைக்கு உங்க ஆசீர்வாதம் தான் எனக்கு இருக்கணும்பா. பார்த்து செய்யுங்க.
என்ன நிறைய பொறுமையா பார்க்கணும் என்னத்தா
மந்திரி மாறிருபுறம் இருபக்கள் சூழ்ந்து வர.
பார்க்கணுமே அப்படியே.
மந்திரி மாறிருபுறம் இருபக்கள் சூழ்ந்து வர. மன்னர் கொழுவாதாகிறேன் மன்னர் கொழுவாதாகிறேன் பாஞ்சாலராஜன்.
என்னதுண்ணா? ஆ வேற.
மன்னர் கொழுவாதாகிறேன் பாஞ்சாலராஜன். முன்ன பாரு, முன்ன பாரு.
பத்ரி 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 நீயும் மந்திரி நானும் மந்திரி.
கற்பக விருட்சமான அற்புத சபை கண்ணாக
ஆமாங்க, வந்தவர்
வந்தது. இன்னார் இனியார் என்ற விளக்கம்
விளக்கமாக சொன்னால் எனக்கு தெரியும். ஆனா நீ யாருன்னு சபையில் அமர்க்கக்கூடிய பெரியவருக்கு தெரியல.
எல்லாம் தெளிவாக எடுத்துரைத்தால்
தெரியும் பாருங்க.
தேச தேசாதி மன்னர் தினம் தினம் வந்து போட்ட. தேச தேசாதி மன்னர் தினம் தினம் வந்து போட்டு. தினம் தினம் வந்து போட்டு. தினம் தினம் வந்து போட்டு. மாசாதி மாதானம் இந்த கோலுவே.
வந்தேனே சாபையே, வந்தேனே சாபையே, மகராஜனா பாஞ்சாலமா காவலன் என்னுடைய நாமதேவோ பாஞ்சால மன்னன்.
பாஞ்சாலமா வாழ்க வளர்ந்து புகழ் வாங்குங்க.
என்னுடைய நாடோ குருவிலேயம்.
திருவிழாயா பாஞ்சால மன்னன்.
குருவிலேயத்தை வடிவாக வரக்கூடிய பாஞ்சால மன்னன் அதுவே நாமதேயமாகும்.
ஆமாங்க, அப்படி ஆகட்டுங்க.
சரிதா?
தெரிஞ்சு போச்சுங்க.
இருந்தாலும் என்னுடைய மௌலி பார்த்தியா?
இருந்தாலும் எப்படிங்க
சிரசிரத்தாகீரே தீபம் போலே ஜொலிக்க, சிரசிரத்தாகீரிடம் தீபம் போலே ஜொலிக்க, களத்திலே காப்பு பவித்து வீசிட, களத்திலே காப்பு பவித்து வீசிட, சந்தோஷ பூசிட, மகராஜா பாஞ்சால மகாராஜா. காவலன், நான் அதுக்கு மௌலி பாத்தியாப்பா?
சொல்லுங்க ஐயா. தக தக தகனு மின்னுதுங்க.
எப்படியா 9 விதமான நவத்திர கற்களால் இழைக்கப்பட்ட இந்த மணிமுடி 9 நவராத்திரி நான் சொல்லு.
தக தக தகனு மின்னுது. ஆமா. 9 நவரத்தினம். அதை பற்றி நான் அந்த இந்த மூவாசனம் ஆட மாட்டேனா? என்ன பாஜா?
படிச்சுட்டா சாரிடுவேன், படிக்காதா தான் நான் கட்டியா சாரன்ற.
வேற என்ன? ஆமா.
அப்படி இல்லப்பா.
ஆ
சரி, 9 நவரத்தின கற்கள்: பச்சை, வைடூரியம், கோமேதகம், கம்பு, முத்து, பவளம், புஷ்பராகம், மாணிக்கம், நீலம்.
ஆ பச்சை, வைடூரியம், கோமேதகம், கம்பு, முத்து, பவளம், புஷ்பராகம், மாணிக்கம், நீலம்.
எத்தனை ஆச்சு?
9 ஆகி போச்சு.
இந்த 9 விதமான நவரத்தின கற்களை அணிந்து நான் எதை அரசால் செய்து வரேன் தெரியல.
ஆ அணிந்து எதை தெரியல.
அருமறை வந்தேனே, சபை வணங்கி நின்றேனே, சபை வணங்கி நின்றேனே.
இன்னும் கதையே வரல. வீடியோவா? எனக்கே தூக்கத்துக்கான நான் யோசிக்கிறேன் எங்க படுக்குதுன்னு.
காவாளர் இப்போதாக சபையின் கண்ணாக வந்தது என்ன விளக்க தெல்ல தெளிவாக புரிந்ததா போல?
ஐயா ஐயா விலகமா புரிஞ்சு போச்சுவோ.
என்ன புரிந்தது?
பாஞ்சால மன்னர் திருதேசம்.
என்னுடைய நாடு குருதேச பரிபாத்து வரக்கூடிய பாஞ்சால மன்னன் அடியே நமதே மகம் இவாளெல்லாம் நீ கேட்டு தெரிஞ்சுக்கிறியா?
ஆமா ஆமாங்க. யாருங்க? ஆ சரி சரி.
கேள், யார் யாருன்னு அவங்களே சொல்லுவாங்க.
ஆ சரிங்க. எந்த அனுமார் வரப்போதோ?
ஏண்டா
நீங்க யாருங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
திருவையாற்று
ஆ
பாஞ்சால மன்னனுக்கு அருகாமல் இருக்கக்கூடிய அடியார நீதிமந்திரி.
பாஞ்சால மன்னருக்கு ஆ ஆ ஓ நீதிமந்திரி.
ஆமா ஆமா.
10 நாள் நல்லா நீ சொல்லுங்க பாப்பா.
எதுக்குடா ஏன் கேக்குறா?
போய் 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 போ.
எடுக்கூடாது எடுத்து வைக்கிறேன், முதல்ல எடுத்து வைக்கிறேன். எடுக்கூடாது பாக்குறேன். எடுக்க வேணாண்டா, வேற ஐயோ பாவம் ஓஞ்சி போறேன்னு பாக்குறேன்.
10 நாள் இல்லை நான் சொல்றது கேளு.
கேட்டு வாங்க பையன் சார்.
10 நாளைக்கு ஏன்னா ஊருக்கு முன்னே நீ தான் வேணும் இந்த ஊர்ல எல்லா ஜனத்தொகைலாம் உனக்கு.
சரி விட்றாதா, சரி சரி விட்றாதா, விட்டு பேசு.
ஆ
கேட்க மாட்டேன் சொல்லு.
நீதி எல்லாம் டேய் பசங்களா டேய் யாரா டேய் கம்முங்க டேய் வந்துக்கிறாங்க பாரு.
நீதி பசங்களை யார் சொல்லுங்கிற? யாரு? எல்லாருமே வா.
18 பேர்.
வாஜாரெல்லாம் சேர்த்து சொல்றியா?
ஆ
வாய் தர நீ வாடா, நீ வாடா.
சரிங்க. நீதிமந்திரியா வாழ்க வளருங்க.
நீதி மாதிரி யாருங்க?
ஆ புத்தி மந்திரியா?
ஆமாடா.
வாழ்க வளர்க புகை ஓங்குக.
என்னடா வாருமா, இன்னும் வேணுமா?
ஆ போதும் போதும். சரிங்க.
அடே கவலை.
இல்ல இல்ல அடா பாயினா ஏறிட்ட பாத்தியா? இல்ல இல்ல. ஐயோ என்ன நாடு? பாஞ்சால நாடு. திரும்ப
அதை ஆளக்கூடியவன்
பாஞ்சால மகாராஜா.
அது அண்ணவருக்கு மந்திரியாக விளங்கக்கூடிய அடியானோ சேனாதிபதி மந்திரி.
ஆ ஆ இந்த சேனா சேனைகளை வச்சு மேய்க்கிறதுக்கு தான்.
மேய்க்குதுன்னா நானா மாடு மேய்க்கிற பையன்.
இல்ல சேனா
சேனாதிபதி மந்திரி.
வாழ்க வளர்ந்த புகழ் ஓங்குக.
அடே காவல்காரா, அடே அடியே நாம ஜெயம். இந்த நாட்டை ஆளக்கூடியவர் யார்?
பாஞ்சால மகாராஜா.
அவருக்கு அருகாமை இருக்கக்கூடிய கல்வி மந்திரி.
கல்வி மந்திரி.
ஆமா
அடப்பா, கல்வி மந்திரியா?
ஆமாண்டா.
ஐயா வணக்கங்க. முதல்ல உனக்கு தானே கத்தாரு அவரு. இல்ல நீ அவருக்கு கத்தாரியோ இல்ல அவரு உனக்கு கத்தாரோ? ரெண்டு பேரும் இருக்கிற.
பயபக்தியா இருக்குதே இல்லையா? அப்படியே இருக்கணும்.
என்னடா ஏய்
ஏய்
யாரு என்ன யாருன்னா சொல்லுங்கடா.
உன்னை சொல்ல மாட்டேன், கம்முனு இருற.
யாரா சொல்ற? யார் இரா?
பாக்குறேன், யாரு என்னன்னு கேக்குற நியாயமா இது? டேய்
என்னடா பாத்து? டேய்
காவல் இப்போது சபையில் கண்ணாக வந்தது என்ன ஒரு விளக்கம் தெல்ல தெளிவா புரிந்தது அல்லவா?
எல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க.
துருவத்தை பரிபார்த்து வரக்கூடிய பாஞ்சால மன்னன் அடியே நமதேவாகம்
பாஞ்சால மன்னர். ஒருத்தர் நீதி மந்திரி, ஒருத்தர் புத்தி மந்திரி, ஒருத்தர் வருவாய்த்துறை மந்திரி, ஒருத்தர் சேனாதிபதி மந்திரி. இந்த சேனாதிபதி மந்திரி பார்த்தா தான் பெருமையாக எனக்கு.
ஏன்பா அவர் பார்த்தா அவருக்கு பயம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ.
என்னடா
எல்லாம் கம்முனு இருக்கா?
யார் பல்லா?
யாரா பண்ணாலே
சாண்டி.
யார் பல்லா? யார் பல்லா?